தமிழில் இருந்து கன்னடம் வந்தது என கூறியது கன்னடர்களுக்கு வெறுப்பாக இருப்பதாக கூறியுள்ள சீமான், திராவிட குடும்பத்திற்குள் கன்னடம் இருக்கிறது என்றால் ஏன் தண்ணீர் கேட்டால் தர மறுக்கிறார்கள் என வினா தொடுத்துள்ளார்.
உங்கள் ஊரில் ஓடாது அவ்வளோதானே, படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா பதிமூணு கோடி மக்கள் உலகம் பூரா தமிழன் பரவி வாழ்கிறான். இப்போ எங்கள் மாண்பை நீங்கள் பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்று ரெண்டையெல்லாம் நாங்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணோமா? சொல்லுங்கள், சொல்லுங்கள் நீங்கள். இப்போ சரி, எங்கள் அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால் நீங்கள் பேசுகிறீங்க. தம்பி விஜய் என்ன பேசினார்? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில் கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க. அவர் என்ன பேசினார்? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும். நீங்கள் தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்குது. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்கிறதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில் அவ்வளோ வெறுப்பு.